என் உயிரான உயர்சா சத்திரியர் என சொந்தங்களே, சமத்துவத்தின் பெயரால் எப்படி ஏமாற்றப்பட்டோங்கிறதே பொல்லானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணிமண்டபம் கிட்டத்தட்ட நாலரை கோடி ரூபா செலவில் திறக்கும்போது அதன் மூலிமா நீங்கள் தெரிஞ்சு வைக்கணும். எப்படின்னா, சுதந்திரத்துக்காக தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள், கட்டுத்தடிக்காரன் செட்டியார் அவர்கள், கருப்பன் சேர்வை தேவர் அவர்கள் மற்றும் பாளையக்காரர் நாயக்கர் அவர்கள் அவங்க இதெல்லாம் சண்டை போட்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களுக்கு மணிமண்டபம் இந்த மணிமண்டபம் கட்டுவதற்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணி ஐயா பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சொந்த இந்த ஒரு ஏக்கரா நிலம் வாங்கி கொடுத்து அதன் பிறகுதான் வந்து பார்த்திங்கன்னா மணிமண்டபமே கட்டினாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருப்பன் சேர்வைக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் மணிமண்டபம் எதுவும் இல்லை, சிலை மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தடிக்காரனுக்கு சிலை இல்லை, ஒன்றும் இல்லை, மணிமண்டபம் இல்லை, அடையாளமே இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாளையக்காரன் நாயக்கர் அவர்களுக்கு அவங்களுக்கு பாளையக்காரர்கள் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. ஆனால் எந்த ஒரு வரலாற்று ஆதாரம் இல்லாத இந்த தலித்துகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொல்லான் பொல்லான்னு சொல்லிட்டு தீரன் சின்னமலை கவுண்டருடைய தளபதின்னு சொல்லிட்டு போலியான ஒரு அடையாளத்தை உருவாக்கப்பட்ட இந்த பொல்லான் என்ற நபருக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாலரை கோடி ரூபா ஐந்து கோடி ரூபா செலவில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய வரிப்பணத்திலேயே இந்த திமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா மணி மண்டபம் கட்டியிருக்குது. இதன் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் சமத்துவத்தின் பெயரால் நம்ம எப்படி ஏமாற்றப்படுறோன்னு, அவர்கள் எப்படி ஒற்றுமையாக இருந்து எல்லாத்தையுமே சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து சமூக நீதி சமத்துவம்னு பேசி பேசி ஏமாந்துட்டு நமக்கான அடையாளங்களையெல்லாம் ஒவ்வொன்றாக இழந்துட்டு வரோங்கிறது. இங்கே தீரன் சின்னமலை கவுண்டர் சிலையை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஓட நில போகணும், இல்லைன்னா ஈரோட்டு கட்டிருக்குது, இல்லைன்னா கோயம்புத்தூர் கட்டிருக்குது. நம்ம சைடு எங்கேயும் இல்லை. அதோட்ட வந்து பார்த்திங்கன்னா கருப்பன் சேர்வை தேவர் சிலை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பகுதியில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கருப்பன் சேர்வை இது எங்கால் எங்கால்னு ஒரு சில பேரெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கட்டுத்தறிக்காரன் செட்டியாருக்கும் அப்படித்தான் எந்த ஒரு சிலையும் இல்லை, எந்த ஒரு இது உருவமும் படம் கூட இன்னும் இது நாள் வரைக்கும் திறந்தது கிடையாது. இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும், கொங்கு நாட்டில் ஆகட்டும் தமிழ்நாட்டிலே ஆகட்டும் நம்மளுடைய அடையாளம் வரலாறுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சமூக நீதி சமத்துவங்கிற பெயரால் வந்து பார்த்திங்கன்னா மூடி மறைக்கப்படுற பணி தான் நடந்துகிட்ருக்குது. இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சொல்லிக்கொண்டே தான் வரோம் நம்ம எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல நம்ம வந்து. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நம்ம சத்திரியரான மக்கள் விழிப்படைவாங்கங்கிற நம்பிக்கையில் தான் நான் பேசிட்டு வரேன் எல்லாமே. நான் மட்டும் எதுக்காக இந்த இனம் வந்து பார்த்திங்கன்னா ஏமாறக்கூடாது, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அழிந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இது பண்ணிட்டு வரோம். நம்மளுடைய அடையாளங்கள் நம்மளுடைய இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இழந்துட்டோம்னா நம்மளுடைய இதையை ஒன்றுமே பண்ண முடியாது. இதை நீங்கள் தயவு செஞ்சு உணர்ந்துக்குங்க. வெறும் ஓட்டுக்காக மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற ஒரு கேடுகெட்ட செயல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா போராடாத ஒருத்தரை வந்து பார்த்திங்கன்னா போலியான சுதந்திர போர் வீரனுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து பார்த்திங்கன்னா நாலரை கோடி ரூபாய் மணி மண்டபம் கட்டுறதெல்லாம் மிகப்பெரிய சத்திரியரணத்தை கேவலப்படுத்தக்கூடிய செயல். இதை உணர்ந்து சத்திரியரண சொந்தங்களை ஒன்றுபடுங்க, இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.